புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் இந்திய அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. புதுச்சேரி சிறுமிக்கு நீதி கேட்டு ஜஸ்டிஸ் ஃபார் ஆர்த்தி என்ற ஹேஷ்டேகில் பொதுமக்களும் சமூக வலைதளவாசிகளும் கொந்தளித்து வருகின்றனர். புதுச்சேரியின் மையப்பகுதியான சோலை நகர் பகுதியை சேர்ந்தவர் நாராயணன். இவரது மனைவி மலர்விழி. இவர்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர். மலர்விழி தனியார் மருத்துவமனையில் வேலை செய்து வருகிறார். நாராயணன் டாடா ஏசி ஓட்டுநராக இருக்கிறார். வழக்கமாக இருவரும் காலையிலேயே வேலைக்கு சென்று விடுவார்கள். குழந்தைகளும் பள்ளிக்கு சென்று விடுவார்கள். இந்த தம்பதியினரின் இரண்டாவது மகள் ஆர்த்தி, வயது ஒன்பது. அதே பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறார். கடந்த மார்ச் இரண்டு மூன்று தேதிகளில், அதாவது சனி ஞாயிறு, பள்ளிகளுக்கு விடுமுறை. இதனால் மார்ச் இரண்டாம் தேதி காலை வீட்டுக்கு வெளியே விளையாடி கொண்டிருந்தார். பின்னர் குழந்தை வெளியே இல்லாததை கவனித்த பெற்றோர்கள் அக்கம் பக்கத்தில் தேடி பார்த்தனர். எங்கேயும் கிடைக்காததால் பதறிப்போன பெற்றோர்கள் அன்று மாலை ஆறு மணி அளவில் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். இந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிறுமியை தேடத் தொடங்கினர். சிறுமி எங்கே சென்றார், அவர் கடத்தப்பட்டாரா, யார் கடத்தினார்கள் என்ற கோணத்தில் விசாரித்தனர். சனி ஞாயிறு ஆகிய இரு நாட்கள் தேடியும் சிறுமி கிடைக்காததால் அவரின் பெற்றோர்கள், உறவினர்கள், பொதுமக்கள் ஆகியோர் போலீசார் அலட்சியமாக செயல்படுவதாக கூறி திங்கட்கிழமை நான்காம் தேதி முத்தியால்பேட்டை மணிகூண்டு அருகில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதையடுத்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் அதிகாரிகள் போராட்டக்காரர்களிடம் எங்களுக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுங்கள், கண்டுபிடித்து தருகிறோம் என்று உத்தரவாதம் கொடுத்த பிறகு சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டனர். அதன் பிறகு எஸ்பி லட்சுமி ஐபிஎஸ் தலைமையில் ஒரு குழுவையும் எஸ்டிஎஃப் எஸ்பி ஜிந்தா கோதண்டராமன் தலைமையில் ஒரு குழுவையும் அமைத்து அந்த பகுதியில் உள்ள அறுபத்தி ஏழு சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வில் அச்சிறுமி சோலை நகர் பகுதியிலிருந்து வெளியில் செல்லவில்லை என்பதை உறுதி செய்த போலீசார் அந்த பகுதியில் உள்ள ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று தேடுதல் வேட்டையில் இறங்கினர். மொட்டை மாடி, தோட்டம் என வீட்டின் அனைத்து பகுதிகளிலும் தேடினர். சோலை நகர் பகுதியில் உள்ள கால்வாய், கிணறு, கடற்கரை ஓரம் என அனைத்து பகுதியிலும் தேடினர். மறுபக்கம் சிறுமி காணாமல் போன நாள் முதல் சோலை நகரிலிருந்து வெளியேறியவர்கள் மற்றும் போதைக்கு அடிமையானவர்கள் என ஏழு பேரை சந்தேகத்தின் பேரில் விசாரணைக்கு அழைத்துச் சென்றனர். இந்நிலையில் சிறுமியின் வீட்டுக்கு சிறிது தொலைவில் உள்ள அம்பேத்கர் வீதி, கண்ணதாசன் வீதி இடையே செல்லும் சாக்கடையில் ஒரு மூட்டை கிடக்கிறது, அதிலிருந்து துர்நாற்றம் வீசுகிறது என போலீசாருக்கு மார்ச் ஐந்தாம் தேதி தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த தகவலை தொடர்ந்து மார்ச் ஐந்தாம் தேதி மதியம் சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் அந்த மூட்டையை சாக்கடையிலிருந்து எடுத்து பிரித்து பார்த்தனர். அதில் சிறுமியின் உடல், கை கால்கள் கட்டப்பட்டு ஒரு வெள்ளை வேட்டியில் சுற்றி அதற்கு மேல் போர்வையால் சுற்றப்பட்டிருந்தது தெரிய வந்தது. தொடர்ந்து சிறுமியின் தந்தை நாராயணனை அழைத்து வந்த போலீசார் அது காணாமல் போன ஒன்பது வயதுடைய அவரது மகள்தான் என்பதை உறுதி செய்தனர். உடல் ஊறிப்போய் அழுகும் நிலையிலிருந்த தங்களது பிள்ளையை பார்த்து உறவினர்களும் பெற்றோர்களும் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். பின்னர் போலீசார் பிரேத பரிசோதனைக்காக உடலை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதைத் தொடர்ந்து ஏற்கனவே சந்தேகத்தின் பேரில் பிடித்துச் சென்ற ஏழு பேரிடம் போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தினர். அதே பகுதியை சேர்ந்த தலைமறைவாக இருந்த ஐம்பத்தி ஒன்பது வயதான விவேகானந்தனை பிடித்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் விவேகானந்தன், எனக்கு மனைவி பிள்ளைகள் இல்லை, தனிமையில் வசித்து வருகிறேன். அன்றைய தினம் வெளியில் சென்றுவிட்டு பனிரெண்டு மணி வாக்கில் வீட்டுக்கு வரும்போது இதே தெருவில் வசிக்கும் கருணாஸ் என்ற பத்தொன்பது வயது இளைஞர் எனது வீட்டுக்குள் சிறுமியை அழைத்து வந்து பாலியல் தொல்லை கொடுத்து கொண்டிருந்தான். அந்த குழந்தை மயக்க நிலையில் இருந்தது. அதனால் நான் பயந்து வெளியேறிவிட்டேன் என்று வாக்குமூலம் கொடுத்துள்ளார். இதைத் தொடர்ந்து போலீசார் கருணாசிடம் விசாரணை மேற்கொண்டனர். இவன் கஞ்சா போதைக்கு அடிமையானவன். இவன் போலீசிடம் கொடுத்த வாக்குமூலத்தில், அன்று தெருவில் விளையாடி கொண்டிருந்த சிறுமியை அழைத்துச் சென்றேன். விவேகானந்தன் வீட்டில் யாரும் இல்லை என்று எனக்கு தெரியும். எனவே அதை பயன்படுத்தி கொண்டேன். அந்த சமயத்தில் விவேகானந்தனும் வந்துவிட்டார். அங்கு நடந்ததை வெளியே சொல்லிவிடுவேன் என்று மிரட்டினார். இதையடுத்து என்னை வெளியே போக சொல்லிவிட்டு அவர் உள்ளே இருந்தார். சிறிது நேரம் கழித்து சென்று பார்த்தபோது சிறுமி மயங்கி கிடந்தார். அந்த சிறுமியை வெளியே விட்டுவிட்டால் மயக்கம் தெளிந்ததும் உண்மையை சொல்லிவிடுவார் என இருவரும் சேர்ந்து கொலை செய்துவிட்டு மூட்டையை கட்டி கால்வாயில் போட்டுவிட்டோம். என் மீது சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக சிறுமியின் அப்பா அம்மா ஊர் மக்களுடன் சேர்ந்து நானும் தேடுவது போல நடித்தேன் என கூறியிருக்கிறான். இருபது வயது இளைஞரும் அறுபது வயது முதியவரும் இப்படி ஒரு வக்கர செயலை செய்திருக்கிறார்கள் என்ற தகவலை கேள்விப்பட்ட புதுச்சேரி மக்கள் சிறுமியின் புகைப்படம் அச்சிடப்பட்ட பதாகைகளுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குற்றவாளியை கைது செய்து சிறையில் அடைத்தால் மட்டும் போதாது, காம கொடூரன்கள் சிறையில் சாப்பாடு சாப்பிட்டுவிட்டு ஓய்வு எடுத்துவிட்டு மூன்று மாதமோ ஆறு மாதமோ கழித்து வெளியே வந்து விடுவார்கள். இந்த இரண்டு பேரையும் எங்கள் கண்முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி தண்டனை கொடுங்கள், அல்லது எங்களிடம் ஒப்படைத்து விடுங்கள், நாங்கள் தண்டனை கொடுக்கிறோம். இவர்களுக்கு கொடுக்கும் தண்டனையை பார்த்து இது போன்ற எண்ணம் கொண்டவர்கள் இனி பெண் பிள்ளைகளை பார்க்கவே அச்சப்பட வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஆவேசமாக கூறினர். இதற்கிடையே ஜிப்மர் மருத்துவமனையில் உடற்கூராய்வு செய்யப்பட்ட சிறுமியின் உடல் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. உடற்கூராய்வில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டது. அவரது பிறப்புறுப்பில் காயங்கள் இருப்பதும் தெரியவந்துள்ளது. இதுபோன்று புதுச்சேரியில் கொடூரங்கள் பெருகி வருவது பற்றி தமிழ்களம் சேவை அமைப்பின் பொதுச் செயலாளர் அழகரிடம் மின்னம்பலம் சார்பாக பேசினோம். புதுச்சேரி மாநிலம் முழுவதும் ரேஷன் கடைகள் இருக்கிறதோ இல்லையோ, தனியார் மற்றும் அரசு மதுபான கடைகளும் பார்களும் மற்றும் சாராய கள்ளுக்கடைகளும் ஊர் ஊராக திறக்கப்பட்டுள்ளன. இதனால் தமிழகம், கர்நாடகா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களிலிருந்து ஏராளமானோர் புதுச்சேரிக்கு வந்து மது அருந்திவிட்டு தள்ளாடுவதையும் சாலை ஓரங்களில் விழுந்து கிடப்பதையும் காண முடிகிறது. இந்த ஆட்சியில் குடியிருப்பு பகுதிகளில் பணத்துக்கு ஆசைப்பட்டு ரெஸ்டோ பார்களுக்கு அனுமதி வழங்கி தெருவுக்கு தெரு பத்து கடைகளை திறந்து வைத்திருக்கிறார்கள். இந்த ரெஸ்டோ பார்கள் டிஜே கவர்ச்சியான நடனங்களுடன் செயல்படுகிறது. அங்கே போதைப் பொருள்களும் கிடைக்கின்றன. இதன் காரணமாக இளைஞர்கள், மாணவர்கள் போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறார்கள். இன்னொரு பக்கம் கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் புதுச்சேரியில் அதிகமாக புழக்கத்தில் இருப்பதற்கு காரணம் வட மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய ரயில்களில் கஞ்சா எடுத்து வரப்படுகிறது. இதனை சோதனை செய்து தடுக்க காவல்துறையினர் தவறுகிறார்கள். அதே போல சமூக விரோதிகள் கடல் மார்க்கமாக கஞ்சா பொருட்களை எடுத்து வந்து காரைக்காலில் உள்ள தனியார் துறைமுகம் வழியாக புதுச்சேரிக்கு கொண்டு வருகின்றனர். போதைப் பொருட்களை ஆட்டோ ஓட்டுநர்கள் மூலமாகவும் ரெஸ்டோ பார்களில் டிஜே நடத்தி வருபவர்கள் மூலமாகவும் சிறுவர்கள், இளைஞர்கள் மூலமாகவும் விற்பனை செய்கின்றனர். கஞ்சா விற்பனை செய்வோருக்கு வாட்ஸ்அப்பில் லொகேஷன் ஷேர் செய்தால் இருக்கும் இடத்துக்கே வந்து கொடுத்துவிட்டு செல்கின்றனர். போதைப் பொருள்களை விற்பனை செய்பவர்களை போலீசார் பிடித்தால் அரசியல்வாதிகள் தலையிட்டு காப்பாற்றுகிறார்கள். அதையும் மீறி வழக்கு தொடர்ந்தால் தமிழகம் போல் புதுச்சேரியில் வலுவான சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைக்க முடியாது. சில நாட்கள் பெயிலில் வரக்கூடிய நிலையில்தான் இங்கு சட்டங்கள் உள்ளன. இதனால் பல போலீசாரே சமூக விரோத கும்பல்களிடம் கூட்டு வைத்து மாமூல் வாங்கி கொண்டு குற்ற செயல்களுக்கு துணை போகிறார்கள். புதுச்சேரியில் உள்ள ஒரு சில எஸ்ஐ இன்ஸ்பெக்டர்கள் கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்திருக்கிறார்கள். புதுச்சேரியில் உள்ள ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு போலீசார் இங்குள்ள போலீஸ் அதிகாரிகளின் சொத்துக்களை ஆராய்ந்து பார்த்தாலே தெரியும். போதை பழக்கத்தை தடுத்தாலே புதுச்சேரியில் குற்றங்களின் எண்ணிக்கை குறையும் என்றார். போதை பழக்கம் அதிகரித்திருப்பது குறித்து புதுச்சேரி காவல்துறை வட்டாரத்தில் விசாரித்த போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் ஆட்சி அமைவதற்கு முன்பு புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள pondicherry, காரைக்கால், மாஹி, ஏனம் ஆகிய பகுதிகளில் இருநூற்றி எண்பத்தி ஐந்து ஒயின் ஷாப் மற்றும் அதனுடன் சேர்ந்த பார்கள், அறுபது மொத்த வியாபார மதுபான கடைகள் மட்டுமே இருந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு கடந்த மூன்று ஆண்டுகளில் ஐநூறு ரெஸ்டோ பார்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் டிஜே வசதியுடன் கூடிய அறுபது பார்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி டாப் அப் பார்களுக்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. டாப் அப் பார்கள் வாரத்தில் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்கள் செயல்படும். நாளொன்றுக்கு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அரசுக்கு கட்டணம் செலுத்திவிட்டு டாப் அப் பார்களை நடத்தி கொள்ளலாம். இதுபோன்று புதுச்சேரி மாநிலத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஒயின் ஷாப் மற்றும் பார்கள் இயங்கி வருகின்றன. ரெஸ்டோ பார்களுக்கு உரிமம் வழங்க அதிகார வட்டத்தில் உள்ளவர்கள் முப்பது லட்சம் ரூபாய் வரை லஞ்சமாக வசூல் செய்கின்றனர். ஆனால் ஒவ்வொரு ரெஸ்டோ பாரும் ஆண்டுக்கு அரசுக்கு செலுத்த வேண்டிய தொகை வெறும் ரூபாய் ஆறு லட்சம் மட்டும்தான். பார்களை திறக்கக்கூடாது என்று மக்கள் போராடினாலும் அந்த எதிர்ப்பையும் மீறி திறக்கின்றனர் என்றார். இன்னொரு ஆர்த்திக்கு இது போன்று கொடுமை நடைபெறாமல் இருக்கவும் இளைஞர்கள் சமுதாயத்தை காக்கவும் அரசு கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் நடமாட்டத்தை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்பது புதுச்சேரி மக்களின் கோரிக்கை. இதே நிலை தமிழகத்திலும் ஏற்படாமல் இருக்க தமிழக அரசு காவல்துறையை விழிப்புடன் வைத்திருப்பது அவசர அவசியமாகும்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.